என்னடா கட்சியில இருக்கிறோம், அம்மாக்கு அப்புறம் கட்சி படுத்துருச்சு ஐயா. ஒரு பக்கம் ஜெயலலிதா மகள் அப்படின்னு ஒருத்தர் தூண்டி விட்டுருக்காங்க. அமித்ஷா யாருங்க உங்க கட்சி விஷயத்தை பேச? அமித்ஷா என்ன ஊருக்கெல்லாம் கட்ட பஞ்சாயத்து தலைவரா? பஞ்சாயத்து பண்ணி முடிச்சு விட்டுருவாரா? அமித்ஷாவிடம் போய் தொங்கிக்கிட்டு நிக்கிறதே அசிங்கங்க. ஆட்சி அதிகாரத்தை விட எங்களுக்கு தன்மானம் முக்கியம் நீங்களே. அப்புறம் எதுக்கு போய் ஒரு மணி நேரம் உட்கார்ந்து அமித்ஷா காலை பிடிச்சு கதறி அழுதுருக்கீங்க? வணக்கம் தோழர்களே. எடப்பாடியின் கூவத்தூர் கும்மாளத்தை எல்லாம் போட்டு உடைச்சிருக்கிறாரு டிடிவி தினகரன். இதுக்கு இடையில டெல்லி போனவரை அமித்ஷாவை சந்திச்சு முக்காடு போட்டுக்கிட்டு போயிருக்கிறாரு எடப்பாடியார். அந்த வீடியோ வெளியாகி வைரலாகி அவமானப்பட்டு போய் நிக்கிறாரு. என்ன நடந்துட்டு இருக்குங்க தமிழ்நாட்டுல? எடப்பாடியார் கொஞ்சம் கொஞ்சமாக அதிமுகவை முடிச்சு விட்டுட்டு இருக்கிறாரு. உங்களுக்கு தெரியும், அதிமுகவில் இரண்டாம் கட்ட தலைவர்கள் பலர் வெளியேறிட்டாங்க, பலரும் உள்ள பொறுமிக்கிட்டே இருக்கிறாங்க. இதெல்லாம் தாண்டி வெளிப்படையாகவே செங்கோட்டையன் எதிர்வினையாற்றி வர எதிர்த்து கேள்வி கேட்கிறாரு. என்ன செய்ய போறீங்கன்னு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. சோ ஒரு பெரிய பரபரப்பான சூழல் போயிட்டு இருக்கு. இதுக்கு இடையில தான் டெல்லியில போய் அமித்ஷாவையும் நிர்மலா சீதாராமனையும் சந்திச்சு வந்திருக்கிறாரு செங்கோட்டையன். உடனடியாக அடுத்த வாரமே நம்ம எடப்பாடியார் கிளம்பி தலைதெறிக்க ஓடி இருக்கிறாரு. போய் அமித்ஷா கிட்ட விவாதிக்க போயிருக்கிறார். ஏன் போய் விவாதிக்கிறாரு அப்படின்னா, போன வாரம் அமித்ஷா ஜெயலலிதாவினுடைய மகள் என்று சொல்லிக் கொள்ளுகிற அமிர்தா அவர்களை ஒரு முக்கால் மணி நேரம் சந்திச்சு பேசியிருக்கிறார். அமிர்தா யாருன்னே யாருக்கும் தெரியாது. அமிர்தா தான் சொல்லிக்கிறாங்க நான் ஜெயலலிதாவினுடைய மகள் அப்படின்னு. அதனாலேயே அவரை கூப்பிட்டு உட்கார வச்சு முக்கால் மணி நேரம் அமித்ஷா பேசியிருக்காருன்னா என்ன பேசியிருப்பார்? பின்னாடி தகவல்கள் திரட்டப்படும் போது தெரியுது, அமித்ஷா கிட்ட இந்த அமிர்தாவை அனுப்பி பேச்சுவார்த்தை நடத்த சொன்னதே சின்னம்மா சசிகலான்ற செய்தியும் வெளியே இருக்கு. எதுக்கு அனுப்புனாங்க? அதிமுக ஒற்றுமையாக இருந்தால்தான் வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் குறைந்தபட்சம் ஒரு வாக்கு வங்கியை காப்பாற்றி வைத்துக் கொள்ள முடியும், கட்சியை காப்பாற்றிக் கொள்ள முடியும். நீங்க ஒண்ணு யோசிச்சு பாருங்க, தொடர்ந்து ஒரு கட்சியினுடைய தலைமை செயலற்ற தன்மையால ஒரு கட்சி தோத்துட்டே இருக்குன்னா அந்த கட்சியினுடைய தொண்டர்களுக்கே நம்பிக்கை இல்லாம போகும். என்னடா கட்சியில இருக்கிறோம், அம்மாக்கு அப்புறம் கட்சி படுத்துருச்சேயா, எடப்பாடியார் சுயநலமா முடிவெடுக்கிறாரையா, என்னடா பண்றது அப்படின்னு கட்சி தொண்டர்களுக்கே அவ அவநம்பிக்கை ஏற்பட்டு போகும். அப்படி இருக்கும்போது கட்சியை ஒருங்கிணைக்க வேண்டிய அவசியம் இருக்கு. இதுல எடப்பாடியார் திரும்ப திரும்ப சொல்றாரு, எங்களை அவமானப்படுத்தினவங்களை எங்க கட்சி அலுவலகத்தை தலைமை கழகத்தை அடிச்சு நொறுக்குனவங்களெல்லாம் எப்படி கட்சிக்குள்ள சேர்த்துக்க முடியும் அப்படின்னு வெளிப்படையா நேத்து அறிவிக்கிறாரு, பேசுறாரு. புத்திசாலிக்கு கூட்டாளிகளை சேர்ப்பது ஒண்ணும் கஷ்டமே கிடையாது. நீங்க என்ன பண்ணலாம், அந்த அம்மா உள்ள வந்தா, சசிகலா அவர்கள் உள்ள வந்தா உங்க பொதுச் செயலாளர் பதவி போயிரும்னு பயப்படுறீங்க. நீங்க என்ன பண்ணலாம், பொதுச் செயலாளர் பதவியை நீங்களே வச்சுக்கிட்டு உங்களை உள்ள சேர்க்கிறதா இருந்தா கௌரவ பொதுச் செயலாளர்னு ஒரு புதிய பதவியை உருவாக்குவோம். கௌரவ பொதுச் செயலாளர் சும்மா ஆலோசனை கூறுவது, வழிகாட்டுவது அப்படின்ற சில விஷயங்களுக்கு வச்சுக்கலாம். அந்த அம்மாவை கௌரவ பொதுச் செயலாளராக போட்டுடலாம். நீங்க பொதுச் செயலாளராகவே இருக்கலாம். மத்தவங்களுக்கெல்லாம் மந்திரி பதவியோ மத்தவங்களுக்கெல்லாம் முக்கியமான பொறுப்போ கொடுத்தா அவங்க பூரா கூட இருக்க போறாங்க. ஒரு புத்திசாலி ஒரு முடிவெடுக்கிறது ஒன்றும் பிரமாதம் கிடையாது. தீர்வே இல்லாத அரசியலோ தீர்வே இல்லாத ஒரு சிக்கலோ உலகத்திலே கிடையாது. நமக்கு தெரியலன்னு தான் அர்த்தம், தீர்க்க தெரியலன்னு அர்த்தம். எடப்பாடி போன்ற அரசியலே தெரியாத ஒரு ஆள்கிட்ட இவ்வளவு பிரச்சனை வரும்போது அவர் என்ன பண்ணுவாரு? மாற்றான் காலில் ஓடி போய் மண்டிட்டு நிப்பாரு. அதைத்தான் எடப்பாடி பார்த்திருக்காரு. எனவே கட்சியை ஒருங்கிணைக்கணும், எப்படியாவது இந்த வேலையை முடிக்கணும் தான் ஓபிஎஸ், நம்ம சசிகலா, டிடிவி தினகரன், இப்போ வந்து செங்கோட்டையன், உள்ள பொறுமிக்கிட்டு இருக்கிற பலரும் சேர்ந்து எப்படியாவது கட்சி இணைக்கணும்ன்றாங்க. இணைங்க, இப்ப இணைச்சா உங்களுக்கு என்ன பிரச்சனை? கட்சி வாழுமே. எடப்பாடியா கட்சியான்றா கட்சி தானே முக்கியம். எடப்பாடியார் முக்கியம் கிடையாது. எடப்பாடியார் நேத்து நேரம் காலில் விழுந்து வந்தவர், அவர் ஒண்ணும் முக்கியம் கிடையாது. கட்சி ரொம்ப முக்கியம். அதை எடப்பாடியார் உணரணும். அதை உணரணும்னா அறிவு வேணும். அது அறிவு வேணும்னா அவர் ஆளுமை மிக்க தலைவரா இருக்கணும். ஒண்ணு. கடைசியில இந்த அம்மா அமிர்தா என்கிற தன்னை ஜெயலலிதாவினுடைய வாரிசாக சொல்லி கொண்டிருக்கிற அந்த அம்மாவை அனுப்பியிருக்காங்க. முக்கால் மணி நேரம் பேச்சுவார்த்தை நடந்திருக்கு, கட்சியை ஒருங்கிணைக்கணும்னு பேசியிருக்காங்க. அது இதுன்னு பாஜகவுக்கு ஒரே நோக்கம் தாங்க, ஏதாவது ஒரு வழியில அதிமுக முதுகுல சவாரி செய்து அதன் மூலமா ஓட்டு அறுவடை செய்து தனக்கான இடத்தை இருப்பை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். போன முறை நாலு சீட்டு வாங்கினோம்னா இந்த முறை எப்படியாவது மண்டியிட்டு தலையிழா நின்னாவது ஒரு அஞ்சு சீட்டு வந்துடணும், அப்படி ஒரு ஆறு சீட்டு வந்துடணும் அப்படின்னு அவங்க முயற்சி பண்ணுவாங்க. அதுக்காக எத்த திண்டா பித்தம் தீருன்ற மாதிரி எல்லாரையும் தூண்டி விடுறாங்க. ஒரு பக்கம் ஜெயலலிதா மகள் அப்படின்னு ஒருத்தர் தூண்டி விட்டுருக்காங்க. எல்லாரும் ஆளுக்கு ஒரு பக்கமா நின்று அவங்க அவங்களுக்கான விஷயங்களை பேச ஆரம்பித்து இருக்கிறார்கள். இது அதிமுக மிகப்பெரிய பின்னடைவு, ஞாபகம் வச்சுக்கோங்க, மிகப்பெரிய பின்னடைவா இருக்கும். இதுக்கு இடையில தான் நம்ம ஐயா செங்கோட்டையன் போயிட்டு வந்த உடனே எடப்பாடியார் தலை தெறிக்க ஓடினாரு. ஓடினவரு அவர் கூட பல தலைவர்களை, இரண்டாம் கட்ட தலைவர்களை அழைச்சிட்டு போயிருக்காரு. இவரே ரெண்டாம் கட்ட தலைவர் தான். பல தலைவர்களை அழைச்சிட்டு போயிருக்காங்க. எல்லாரும் உட்கார்ந்து ஒரு அரை மணி நேரம் பேசுறாங்க. அதுக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா தனியா அமித்ஷாவோடு ஒரு மணி நேரம் பேசியிருக்காரு நம்ம ஆளு எடப்பாடியார். ஒரு மணி நேரம் பேசியிருக்காரு. சரிங்க, என்னத்தையோ பேசி சரி பண்ணிக்கங்க அப்படின்னு விடலானா அப்படி விட முடியாது. ஏன்? அமித்ஷா யாருங்க உங்க கட்சி விஷயத்தை பேச? அமித்ஷா என்ன ஊருக்கெல்லாம் கட்ட பஞ்சாயத்து தலைவரா? பஞ்சாயத்து பண்ணி முடிச்சு விட்டுருவாரா? அமித்ஷாவிடம் போய் தொங்கிக்கிட்டு நிக்கிறதே அசிங்கங்க.
யாருங்க அவரு? தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு திராவிட கட்சியினுடைய சிக்கல்களை வட இந்தியாவில் இருக்கிற ஒரு ஒரு குஜராத்தி வந்து தீர்த்து வைப்பார்னா அப்புறம் இடத்துக்கு நீ எல்லாம் கட்சி நடத்துறீங்க? இது எவ்வளவு அவமானகரமான செயல். ஒரு கட்சிக்குள்ள இருக்கிற பிரச்சனையை தீர்க்க முடியலன்னு நீங்க ஏன் பொதுச் செயலாளர் இருக்கீங்க? எல்லாரையும் வெளியே பத்தி வர்றதா தீர்வு? எல்லாரையும் ஒருங்கிணைப்புல தீர்வு? போய் ஒரு மணி நேரம் முறையிட்டு இருக்காரு போல இருக்கு நம்ம ஜி, எடப்பாடி ஜி. ஒரு மணி நேரம் முறையிட்டு ஒரு மணி நேரம் பேசி என்னத்த பேசினாருன்னு தெரியல, ஒரு மணி நேரம் பேசிருக்காரு. போனவரு இனோவா கார்ல போயிருக்காரு, வரும்போது பென்சிலி கார்ல வந்திருக்காரு. போன முறையே அப்படிதாங்க பண்ணாரு. போன முறை மூணு காரு மாறி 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 கஜினி முகமது ஏதோ படையெடுத்து போற மாதிரி ஓரஞ்சாரமா ஒளிஞ்சு மறைஞ்சு தெரியாம போய் அவரை அமித்ஷாவை எட்டரைக்கு மேல சந்திச்சாரு. போன முறை போன முறை பத்திரிகையாளர்கிட்ட பொய் சொல்லிட்டு போனாரு. போன முறையே யாரையும் சந்திக்காம மூணு காரை மாத்திட்டு ஓடினவர். இந்த முறை என்ன பிரச்சனை? ஒரு மணி நேரம் பேசிட்டீங்க, நீங்க போறது ஊருக்கே தெரியும், நீங்க அமித்ஷாவை தான் சந்திக்க போறீங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆமையா சந்திச்சேன்னு வர வேண்டியதானே. ஆனா வரும்போது ஒரு துண்டை தூக்கி மூஞ்சியில பொத்திக்கிட்டு இப்படி பொத்திக்கிட்டு ஒரு கர்ச்சீப் எடுத்து பொத்திக்கிட்டே வராருங்க. உங்களுக்கே கேவலமா இருக்குல்ல, உங்களுக்கே கூச்சமா இருக்குல்ல, உங்களுக்கே நாராசமா இருக்குல்ல, உங்களுக்கே அசிங்கமா இருக்குல்ல, உங்களுக்கே அவமானமா இருக்குல்ல. அப்புறம் ஏன் இதை போய் செய்யணும்? எடப்பாடியார் எதுக்காக போய் அமித்ஷா கால்ல விழணும்? ஏற்கனவே நீங்க கால்ல விழுந்து முதலமைச்சரானதே சந்தி சிரிச்சிட்டு இருக்கும்போது இதுக்கு எங்க போகணும்? நீங்க எதுங்க மூஞ்சிய மறைச்சிட்டு வர்றீங்க? பாருங்க, பாத்தீங்கல்ல, முகத்தை மறைத்து போவது எடப்பாடியார் இல்லை, சன் டிவியும் ஸ்பார்க் டிவியும் இப்படி எல்லாரும் பொய்யாக சொல்றாங்க, எல்லாருமே அவமானப்படுத்துறாங்க அப்படின்னு ஏடிஎம்கே ஐடிவிங்க உருட்டிட்டு இருக்கு. ஐயோ, அந்த படத்தை இந்த ஸ்கிரீன்ஷாட் போட்டு பக்கத்துல பாரு, அப்படியே அவர் எடப்பாடியாரு. எதுக்காக பயப்படுறீங்க? எதுக்காக மூஞ்சில துண்டை போடணும்? என்ன நடக்குதுன்னே நம்மளுக்கு தெரியலங்க. இந்திய அரசியல் வரலாற்றுல இது மாதிரி நடந்தது இல்ல. அது இல்லாம போகும்போது இனோவால போறாரு, போகும்போது இனோவா கார்ல போறாரு, வரும்போது பென்சிலி கார்ல வர்றாரு. இதுல பல அதிமுக காரர்களை அதிமுக அனுதாபிகளா சந்திச்சவரு பத்திரிகையாளர்களை சந்திக்காம ஓடுறாருங்க. பத்திரிகையாளர்களை சந்திக்காம ஏன் ஓடுறீங்க? எதுக்காக ஓடுறீங்க? பத்திரிகையாளர்கிட்ட பேச வேண்டியதானே, விளாச வேண்டியதானே. நீங்க தான் தைரியமான ஆளாச்சே. அதிக அதிமுகவை ஆட்டவும் முடியாது அசைக்கவும் முடியாதுன்னு மேடமடையா உருட்டுறீங்களே. ஆட்சி அதிகாரத்தை விட எங்களுக்கு தன்மானம் முக்கியம் நீங்களே. அப்புறம் எதுக்கு போய் ஒரு மணி நேரம் உட்கார்ந்து அமித்ஷா காலை பிடிச்சு கதறி அழுதுருக்கீங்க? அசிங்கமா இல்ல? எதுக்கும் அஞ்சாதவனாலாம் எங்களெல்லாம் யாரும் மிரட்ட முடியாது அப்படின்னு நேத்து தானங்க உதார் விட்டீங்க, நேத்து தானங்க ஊடு கட்டுனீங்க. இன்னைக்கு போய் படால்னு பல்லு தெறிக்க கீழே விழுந்திருக்கீங்க. ரொம்ப மோசங்க நீங்க. இதுக்கு இடையில கூவத்தூர் மேட்ரா ஊத்து இருக்கிறாரு டிடிவி தினகரன். கூவத்தூர்ல அவங்க டான்ஸ் ஆடினதும் கூத்தடிச்சதும் நடிகைகளை வரவழைச்சதுன்னு பல மோசமான தகவல்கள் மொத்தமா சமூக வலைத்தளத்துல இருக்கு. உங்களுக்கு நல்லா தெரியும், அதை பத்தி நான் பேசல. ஆனா கூவத்தூர்ல எடப்பாடியார் பண்ண வேலை இருக்குல்ல, பா ரொம்ப கன்னிங் ஃபெல்லோங்க, மோசமான ஒரு ஆளா அவர் தெரிஞ்சார். எப்படின்னா, ஜெயலலிதா அவர்கள் இறந்த உடனே அப்ப ஓபிஎஸ் அவர்கள் ஆட்டோமேட்டிக்கா பொறுப்பு முதலமைச்சரா போறார். பொறுப்பு முதலமைச்சரா அவர் இருக்கும்போது கூவத்தூர்ல எல்லா எம்எல்ஏக்களும் பிடிச்சி ஒன்னா உட்கார வச்சு யாரை முதலமைச்சராக்குவது? ஏன்னா இந்த அம்மாவுக்கு தீர்ப்பு கொடுத்துட்டாங்க, நாலு வருஷம் நாலு வருஷம் தீர்ப்பு வரப்போது, அவங்க சிறைக்கு போறாங்க, இந்த இடத்துல அவங்கள வைக்க முடியாது, வேற யாராவது ஒருத்தரை போட்டு வைக்கணும், போயிட்டு வந்து ஆட்சியை அதிகாரத்தை ஏற்றுக்கொள்வது, இதுதான் முடிவு. நம்ம சிறைக்கு போயிட்டு எப்படி ஜெயலலிதா அவர்கள் குற்றம் சாட்டப்பட்டு அவர்களுக்கு பிரச்சனையான உடனே ஓபிஎஸ் பதவி ஒப்படைச்சிட்டு திரும்ப வந்து ஓபிஎஸ் வாங்கிக்கிட்டாங்களோ அதை போல இபிஎஸ் ஒப்படைச்சிட்டு திரும்ப வந்து இபிஎஸ் வாங்கிடலாம், இதான் முடிவு. இப்ப ரெண்டு பேரு அந்த சமயத்துல முதலமைச்சர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். ரெண்டு பேர் முதலமைச்சராகிறதுக்கான தகுதி இருக்குன்னு பரிந்துரைக்கப்பட்டாங்க. அதுல ஒருத்தர் டிடிவி தினகரன் பரிந்துரைத்தவர், அவர் சப்போர்ட் பண்ண ஒரு ஆள் தான் எடப்பாடி. மொத்தமா முடிச்சு விட்டாரு. அந்த அம்மா செலக்ட் பண்ண ஆளு தான் நீங்க செங்கோட்டையன் என்கிற மனுஷன். அப்ப செங்கோட்டையனை தேர்ந்தெடுக்கிறதா மும்முரமா நடந்துட்டு இருந்திருக்கு. டிடிவி தினகரன் கொடுத்த அழுத்தத்தின் காரணமாக செங்கோட்டையன் வேணான்னு முடிவு பண்ணிட்டு இவங்க எடப்பாடியை தேர்வு செய்யறாங்க. அந்த சமயத்துல எல்லாத்துக்கிட்டையும் இவர் தான் எடப்பாடி தான் முதலமைச்சர்னு கையெழுத்து வாங்கணும். அப்ப சொல்லி கையெழுத்து கேட்டோம்னா எடப்பாடியை முதலமைச்சராக்கும் எல்லாரும் கையெழுத்து போடுங்க அப்படின்னா போட மாட்டாங்க. பல பேருக்கு எடப்பாடி மேல கடுப்பு மட்டும் இல்ல, அதனால யாருன்னே அட்ரஸ் இல்லாத மனுஷங்க. முதலமைச்சரான பிறகு பல இடங்கள்ல முதலமைச்சர் யாருன்னே தெரியாம மக்கள் வேடிக்கை பார்த்த சங்கதி எல்லாம் உண்டு. அப்படி இருக்கும்போது எடப்பாடியார் முதலமைச்சர் ஆகணும்னா யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. அதனால எடப்பாடியார் டிடிவி தினகரனை கூப்பிட்டு ஒரு வேலையை சொல்றாரு, நீங்க ஒண்ணு பண்ணுங்க, எல்லாருக்கிட்டையும் கையெழுத்து வாங்கிருங்க, அதுக்கப்புறம் முதலமைச்சர் நான் தான் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி எல்லா எம்எல்ஏ கிட்டையும் நாங்க சொல்றவங்க முதலமைச்சர் அப்படின்னு கையெழுத்த வாங்கிட்டு அதுக்கப்புறமா போய் எடப்பாடி அறிவிச்சிருக்காருங்க. இது சொன்னதே எடப்பாடின்னு நேத்து டிடிவி தினகரன் பத்திரிகையாளர் சந்திப்புல சொல்றாரு. எவ்வளவு பெரிய கூத்துங்க, எவ்வளவு கன்னிங் பாருங்க. என்ன அடையாளம் தெரியாது, இதுவரை ஊடக வெளிச்சத்துல நான் இல்ல, எனவே என்னை வேண்டான்றுவாங்க. அது அம்மா இல்லாத ஒரு காலகட்டத்துல ஆளுமையான ஒருத்தர் வேணும்னு எதிர்பார்ப்பாங்க. சின்னம்மாவும் ஜெயிலுக்கு போயிடுறாங்க, முக்கியமான ஆள் இருந்தா நல்லதுன்னு எல்லாரும் எதிர்பார்ப்பாங்கன்னு புரிஞ்சுக்கிட்டு அவ்வளவும் தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு நான் சொன்னா ஒருத்தரும் ஓட்டு போட மாட்டாங்க, கையெழுத்து போட மாட்டாங்கன்றதுனால முதலையே எல்லா எம்எல்ஏ கிட்டையும் கையெழுத்த வாங்குங்க, உங்க கூட்டணியாக அதிமுக சின்னத்துல நின்னு ஜெயிச்ச அந்த மூணு எம்எல்ஏட்டையும் கையெழுத்து வாங்க, எல்லாத்துலயும் கையெழுத்த வாங்கிட்டு அதுக்கப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு இது பண்ணிருக்காங்க. உண்மையிலேங்க நம்மெல்லாம் ரொம்ப மண்ணாந்தங்க. எடப்பாடியார் எவ்வளவு பெரிய கன்னிங் ஃபெல்லோன்னு புரிஞ்சிச்சு. அதுக்கு பிறகு கையெழுத்த வாங்கின பிறகுதான் இவர் முதலமைச்சரானார். எப்படி நம்ம சின்னம்மா கால்ல டம்முன்னு விழுந்து பாருங்க.
இப்ப பாத்தீங்களா, என் சகோதரன் சின்னமா சொல்றாங்க, ஜெயலலிதா மேடையில ஒரு விஷயத்த பேசியிருப்பாங்க, ஓபிஎஸ்ஐ பற்றி ரொம்ப மனசார புகழ்ந்து பேசியிருப்பாங்க. வரலாற்றிலும் புது இதிகாசத்திலும் புராணங்களிலும் கூட நாம பார்க்க முடியாது, ஒரு முக்கியமான பதவியை விட்டுட்டு போயிட்டு திரும்ப வந்து குடுன்னு கேட்கும் போது குடுக்கிற ஆட்கள் இல்லை, வரலாறுலையும் புராணங்கள்லையும் கூட இல்லை. ஆனா நேர்ல ஒரு மனுஷன் இருக்கிறாரு அப்படின்னா அது ஓபிஎஸ் தான் அப்படின்னு மேடையிலேயே ராமாயண மகாபாரதெல்லாம் ஒப்பிட்டு பேசி அந்த அம்மா பாராட்டியிருக்காங்க ஓபிஎஸ். அவ்வளவு நம்பிக்கையா ஓபிஎஸ் அவங்களுக்கு இருந்திருக்காரு. ஆனா அந்த இபிஎஸ் அப்படி இல்லை. ஓபிஎஸ் மீது எனக்கு முரண்பாடுகள் ஏராளமா உண்டு. பாஜகவுக்கு சொம்படிச்சு காலியா போனதுல அவரும் ஒருத்தர். ஆனா இந்த இடத்துல ஜெயலலிதா பாராட்டினாங்கன்னா எதுக்கு அப்படின்னா, தான் கொடுத்துட்டு போன பதவியை திரும்பி கொடுத்தாரு. ஆனா இங்க அப்படி நடக்கல. இபிஎஸ் அந்த அம்மா வரங்குள்ளையும் எம்புட்டு வேலை பார்த்தாரு. நாலு வருஷத்துல அந்த அம்மா வரப்போறாங்க, பட்டு பட்டு பட்டுன்னு டிடிவி தினகரனை வெளியே அனுப்புறாரு. அந்த அம்மாவை வந்து பொதுச் செயலாளர் பதவியில இருந்து தூக்குறாரு. அப்புறம் ரெட்டை தலைமைன்னு அறிவிக்கிறாரு. அதுக்கப்புறம் ஓபிஎஸ் தூக்கி வெளியேறாரு. இப்படி பட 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 செஞ்சு முடிச்சிட்டாரு. இது நம்பிக்கை துரோகம் மட்டும் இல்ல, இன்னைக்கு நீங்க அசிங்கப்பட்டு நிக்கிறதுக்கு இதெல்லாம் கூட காரணம். ஏன்னா உங்களுக்கு ஆளுமை தன்மை இல்ல. ஆளுமை தன்மை என்பது ஒரு பயங்கரமான கெப்பாசிட்டி. உங்ககிட்ட இருக்கிறது கன்னிங், வன்மம். நீங்கெல்லாம் பெருசா ஜோபிக்க போறதே கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். நீ வரிசையா நீங்க முதலமைச்சரா ஏதோ காலில் விழுந்து ஆயிட்டீங்க, நீ வரிசையா படுதோல்விதான். ஆக கூவத்தூர்ல இவ்வளோ பெரிய உள்ளடி வேலை பார்த்து முதலமைச்சர் ஆயிருக்கு இந்த பீஸ். நினைக்கவே எரிச்சலா இருக்குங்க. பத்திரிகையாளரை பார்க்காம ஓடுறாரு, ரெண்டு காரு மாறி ஓடுறாரு, தலையில துண்டை போட்டுக்கிட்டு ஓடுறாரு. மனுஷன் தரங்கெட்ட அரசியல் செஞ்சா இதான் நிலைமை.